நம்ம திருநெல்வேலி கொண்டா நகரத்தில் இருபத்தொம்போது லட்ச ரூபா பட்ஜெட்டில் சூப்பரான ஒரு டபுள் பெட்ரூம் வீடு கொண்டு வந்திருக்கேன். கார் பார்க்கிங் கூட அருமையான வீடு, ரெண்டு பெட்ரூமே அட்டாச் பாத்ரூமோட சூப்பரான ஒரு வீடு. டிடிசிபி அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுங்கிறதுனால லோன்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். கொண்டாநகரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெரிய அளவுக்கு டெவலப் ஆகிட்டு வரதுனால லேண்ட் ரேட், பில்டிங் ரேட் எல்லாமே கூட்டிட்டு நம்ம லாஸ்ட் நம்ம ரீசனாக போட்ட வீடியோக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸுக்கு மேலே தான் டபுள் பெட்ரூம் வீடு வருது. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா வெறும் இருபத்தொம்போது லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வாங்க, வீட்டை பாருங்கள், ஃபுல்லாமே உங்களுக்கு விசாரிச்சுக்கிடுங்க. பிடி பிடிச்சிருந்தால் உங்களுக்கு நேரில் பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். dtcp approved flat, நல்ல தண்ணி லைன் எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். தனி போர்வெலோட காம்பவுண்ட், இண்டிவிஜுவல் காம்பவுண்டோட இண்டிவிஜுவல் ஹவுஸு. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு ஃப்ளாட்டுக்கு dtcp அப்ரூவ்ட் ஃப்ளாட்டுகள் நிறைய போட்டு உங்களுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்குது. அது மாதிரி ரிங் ரோடு வேலையும் பெரிய அளவுக்கு நடந்துகிட்டு இருக்குது. அதனால் கொண்டாநகரம் இப்பொழுதைக்கு திருநெல்வேலியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான லொக்கேஷன். நீங்கள் இந்த வீட்டை வாங்கி வாடகைக்கு விடனாலும் விடலாம், இல்லை நீங்கள் குடியிருக்கிறதுக்கும் நல்ல அருமையான ஏரியா. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு அந்த ரோடு எல்லாமே வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால இன்னும் ஒரு ஒன் இயரில் பெரிய அளவுக்கு மாற்றம் வந்துடும் இந்த இடத்துல. பக்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ளாட்டுகளும் நம்மளுக்கு நிறைய இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூமில் இப்போதைக்குள்ள மார்க்கெட்டை உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வந்துருக்குது. வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணி டேரெக்டாக வாங்க, வீடை பாருங்கள், டாக்குமெண்ட்டை பாருங்கள். பிடிச்சிருந்தால் இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். நம்ம திருநெல்வேலி கொண்டா நகரத்தில் இருபத்தொம்போது லட்ச ரூபா பட்ஜெட்டில் சூப்பரான ஒரு டபுள் பெட்ரூம் வீடு கொண்டு வந்திருக்கேன். கார் பார்க்கிங் கூட அருமையான வீடு, ரெண்டு பெட்ரூமே அட்டாச் பாத்ரூமோட சூப்பரான ஒரு வீடு. dtcp approved ஃப்ளாட்டுங்கிறதுனால லோன்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். கொண்டாநகரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெரிய அளவுக்கு டெவலப் ஆகிட்டு வரதுனால லேண்ட் ரேட், பில்டிங் ரேட் எல்லாமே கூட்டிட்டு நம்ம லாஸ்ட் நம்ம ரீசனாக போட்ட வீடியோக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் லேக்ஸுக்கு மேலே தான் டபுள் பெட்ரூம் வீடு வருது. இந்த வீட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா வெறும் இருபத்தொம்போது லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வாங்க, வீட்டை பாருங்கள், ஃபுல்லாமே உங்களுக்கு விசாரிச்சுக்கிடுங்க. பிடி பிடிச்சிருந்தால் உங்களுக்கு நேரில் பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். dtcp approved flat, நல்ல தண்ணி லைன் எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். தனி போர்வெலோட காம்பவுண்ட், இண்டிவிஜுவல் காம்பவுண்டோட இண்டிவிஜுவல் ஹவுஸு. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு ஃப்ளாட்டுக்கு dtcp approved ஃப்ளாட்டுகள் நிறைய போட்டு உங்களுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்குது. அது மாதிரி ரிங் ரோடு வேலையும் பெரிய அளவுக்கு நடந்துகிட்டு இருக்குது. அதனால் கொண்டாநகரம் இப்பொழுதைக்கு திருநெல்வேலியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான லொக்கேஷன். நீங்கள் இந்த வீட்டை வாங்கி வாடகைக்கு விடனாலும் விடலாம், இல்லை நீங்கள் குடியிருக்கிறதுக்கும் நல்ல அருமையான ஏரியா. உங்களுக்கு பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு அந்த ரோடு எல்லாமே வேலை நடந்துகிட்டு இருக்கிறதுனால இன்னும் ஒரு ஒன் இயரில் பெரிய அளவுக்கு மாற்றம் வந்துடும் இந்த இடத்துல. பக்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ளாட்டுகளும் நம்மளுக்கு நிறைய இருக்குது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூமில் இப்போதைக்குள்ள மார்க்கெட்டை உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வந்துருக்குது. வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணி டேரெக்டாக வாங்க, வீடை பாருங்கள், டாக்குமெண்ட்டை பாருங்கள். பிடிச்சிருந்தால் இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம்.